பப்ளிக் வாய்ஸ் தமிழ்நாடு சேனல் வியூவர்ஸ்க்கு நவபாரதியின் வணக்கங்கள். கினிமா சினிமா பகுதியின் இரண்டாவது பாகத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். முதல் பாகம் பார்த்தவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். பார்க்காதவங்க சினிமாவுடைய தோற்றமும் அதனுடைய ஆச்சரியத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா போய் உடனடியாக அதை பாருங்கள். அதாவது நாம் வந்து கடந்த எபிசோடுகளில் பார்த்த மாதிரி வந்து எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் இருந்த சினிமாவில் எடிட்டிங்னா என்ன அப்படிங்கிறத வந்து மிஸ்டர் கிரிஃபித், அதாவது டேவிட் வாக் கிரிஃபித், நம்ம சென்னை டி நகரில் கூட வந்து கிரிஃபித்துங்கிறவருடைய பேரில் வந்து ஒரு சாலை இருக்குது. அப்படி உலகத்துக்கு எடிட்டிங்கை கண்டுபிடிச்சி கொடுத்த கிரிஃபித் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கருடைய பெயரை நம்ம தெருவுக்கு வச்சுருக்காங்கன்னா அதான் நம்ம சினிமா மேலே வச்சுருக்கிற மிகப்பெரிய மரியாதை. கிரிஃபித் சினிமாவுக்கு என்ன மாதிரியான புதுமையான விஷயங்களை செஞ்சார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம்னா, காட்சிகள் நீண்டு அகன்று இருக்கிறது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து புரியாத தன்மையாக இருந்தது. அப்போ ஒரு விஷயத்தை வந்து ஆடியன்ஸுக்கு சரியாக புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு காட்சியில் இருந்து அந்த விஷயம் எதுவோ அதை ரொம்ப அருகாமைப்படுத்தி காட்டணும். அருகாமைப்படுத்தி காட்டுவதன் மூலம்தான் ஆடியன்ஸுக்கு அந்த காட்சியுடைய தன்மை என்னன்னு அவருக்கு விளங்கும் அப்படின்றது வந்து கிரிஃபித் யோசிச்சார். இந்த யோசித்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறப்ப அவருக்கு உண்டான சிக்கல் என்னன்னா, ஒரு லாங் ஷாட்டில், அதாவது அகன்ற காட்சிகளை இருந்து க்ளோஸ்அப் போகிறதுக்கு மிக முக்கியமான தேவை என்னென்னா, கேமராவை ஒரு இடத்துலேருந்து நகர்த்தி மற்றொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அப்படி மற்றொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப வந்து மிக முக்கியமான தேவை என்னவா இருந்துச்சுன்னா கண்டினியூட்டி. கடைசி காட்சிக்கும் இப்பொழுது கேமராவை வைத்து எடுக்கிற காட்சிக்குமான ஒருங்கிணைந்த தொடர்பு. இந்த ஒருங்கிணைந்த தொடர்பு தான் கண்டினியூட்டிங்கிற பேர். அது சரியாக இருந்தால் மட்டும்தான் ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கு கண்களில் எந்த விதமான டிஸ்டர்பும் இல்லாமல் அந்த காட்சியை அவங்களால முழுசாக உணர முடியும். அப்போ அவர் கிரிஃபித் என்ன பண்ணார்னா, கடந்த காட்சியுடைய தன்மையை வந்து முழுசாக தன் மனதுக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டு கேமராவை நகர்த்தணும்னு நினைக்கிறாரு. இப்போ இந்த கேமராவை நகற்றுதலில் உள்ள பெரிய சிக்கலை என்ன தெரியுங்களா? இதுவரை எடுக்கப்பட்ட கடந்த கால சினிமாக்கள், அதாவது 1895லிருந்து கிரிஃபித் காலகட்டத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட சினிமாக்கள் எல்லாமே வந்து நகராத தன்மையுடைய அப்படியே சினிமாவாக இருந்ததில்லை. இப்போ அதைத்தான் வந்து கிரிஃபித் உடைக்கணும்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா, கேமராவை நகர்த்தணும்னு நினைக்கிறாரு. கடந்த காட்சியில் வந்து நடித்த நடிகர்கள், நகர்ந்த கேமரா பதிவுகள் எல்லாமே வந்து அதை அதனோட செயல்பாட்டில் இருக்கையில் அதனுடைய தன்மையை மாற்றாமல் அப்படியே வந்து கேமராவை நகர்த்தி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறப்ப வந்து பழைய காட்சியுடைய தொகுப்பு அப்படியே இருக்கிறது மாதிரி வந்து நடிகர்களை மீண்டும் நடிக்க வைக்கிறதும் அந்த ஃப்ரேமை வந்து உருவாக்குறதும் மிகச் சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா அப்படியான ஒரு முயற்சி இதுக்கு முன்னாடி எடுக்கப்படாத போது அந்த பரிசோதனையை தான் எப்படி நகர்த்துவது அப்படின்னு அவருக்கு வந்து மிக குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்கையில் அவருடைய கேமராமேன்ட்ட இது விஷயமா டிஸ்கஸ் பண்ணுறார். அவருடைய கேமராமேனான பில்லி பிட்ஷர் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த ஹாலிவுட் கேமராமேன் என்ன சொல்றாருன்னா, அதற்கு சாத்தியம் இருக்குது. காட்சிகளின் தன்மையை வந்து ஆடியன்ஸ்க்கு புரிய வைக்கணும்னா ரொம்ப அண்மையில் போய் தான் நாம் வந்து சில விஷயங்களை புரிய வைக்கணும். நடிகர்களுடைய முகபாவமும் அவர்களுடைய செயலும் பார்வையாளனுக்கு பதியணும்னா நாம் கேமராவை நகர்த்துவதை தவிர வேறு வழி இல்லை, அது சாத்தியமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அதுக்காக முயற்சிகளை செய்கிறப்ப தான் வந்து கேமராவை நகர்த்துவதன் மூலமாக அண்மை காட்சி என்கிற க்ளோஸ்அப் ஷாட்டை அவர் வந்து தீர்மானிக்கிறார். அப்படி தீர்மானித்து அவர் படமாக எடுத்து அந்த படத்தை எடிட் பண்ணையில அவருக்கு வந்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் வந்து ஆடியன்ஸ்க்கு வேறு விதமான ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுச்சு. ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு கை எடுக்குதுன்னா அந்த கைக்கு மட்டும் தனி க்ளோஸ்அப் வைக்கிறப்ப ஒரு மனிதனுடைய கையை தனியாக வெட்டிட்டாங்களோ அப்படிங்கிறது மாதிரியும், ஒரு மனிதனுடைய முகபாவத்தை சொல்கிறப்ப வந்து அவனுடைய முகம் மட்டுமே காட்சியாக தெரியலை, அதை பார்த்த மக்கள் வந்து என்னென்னா மனிதனுடைய கழுத்தை தனியாக வெட்டிட்டாங்களோ அப்படின்னு பயந்து தேட்டரை அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த திரையில தோணின வர்ணனையாளர் வந்து நீங்கள் பயப்படுறது மாதிரி எதுவுமே இல்லை, எந்த விதமான தவறுகள் நடக்கலை, ஒரு மனிதனுடைய உணர்வுகளையும் ஒரு மனிதன் ஒரு பொருளை எடுப்பதையும் உங்களுக்கு சரியாக பதிய வைப்பதற்காக எடுக்கப்பட்ட காட்சிகளவேன்னு சொன்ன பிறகுதான் ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன திருப்தி வந்தது. இப்படியாகத்தான் சினிமாவில் முதன்முறையாக எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கிரிஃபித் அவர்கள் செய்தார்கள். ஸோ அவர் செய்த அந்த முயற்சிக்கு பிறகுதான் வந்து காட்சிகள் மெல்ல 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 நகர ஆரம்பித்து நாம் இன்று பார்த்து கொண்டிருக்க எடிட்டிங்குடைய பல்வேறு வகையான பரிணாமங்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு 1916வது வருடம் அவர் செய்த மற்றொரு மிகச்சிறந்த படம் வந்து சகிப்பின்மை, அதாவது இன்டாலரன்ஸ் அப்படிங்கிற ஒரு படம். இந்த ரெண்டு படமுமே வந்து எப்படின்னாங்க உலக சினிமாவில் வந்து மிகச்சிறந்த ஒரு படங்களாக வந்து இன்னைக்கு வரை போற்றப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்களா ஆந்தாலஜிஸ்லாம் வருது இல்லை, இந்த ஆந்தாலஜிஸ்லாம் அன்னைக்கே அவர் ட்ரை பண்ணியிருக்கார். 4 வேறு வேறு கதைகள் எல்லாம் வந்து ஒரே கதையாக வந்து தொகுத்து வெளியிட்ட அந்த படம் வந்து சகிப்பின்மை, அதாவது ஒரு நாடு சுதந்திரம் அடைவதற்காக படக்கூடிய அவஸ்தைகளையும் போராட்டங்களையும் சொல்லக்கூடியதுதான் அது. இப்படி சினிமா வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்வதற்கு வந்து ஆங்கிலேயர்கள் என்ன மாதிரியான யுக்தியை பயன்படுத்துறாங்கன்னா, அடிப்படையில் வந்து சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது எதற்காகனா வந்து மதத்தை பிரச்சாரம் பண்ணுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி தான் சினிமாவே. ஆனால் அதுக்கு மக்கள்கிட்ட கிடைச்ச மிகப்பெரிய வரவேற்பை பார்த்த உடனே அமெரிக்கர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு வியாபார நுணுக்கம் இருக்கும். அந்த வியாபார நுணுக்கம் தான் வந்து இன்றைக்கும் உலக நாடுகளில் வந்து அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய சர்வதேச நாட்டில் உள்ள பொருளாதாரத்தையும் ஏனைய நாடுகளுடைய பொருளாதாரத்தையும் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிற ஒரு கேபிட்டல் பாயிண்டாக அதை வச்சிருக்கு. அப்படி அமெரிக்கர்கள் வந்து என்ன நினச்சாங்கன்னா சினிமாவை ஒரு வர்த்தக சாதனமாக பயன்படுத்தணும்னு நினச்சாங்க. அப்படி வர்த்தக சாதனமாக பயன்படுத்த நினைத்த அந்த சம காலகட்டத்தில் ரஷ்யாவில் இதே சினிமா வந்து அங்கே தோன்றி வளர்ந்த காலகட்டத்தில் செர்ஜி ஐசன்ஸ்டியன் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் அவர் என்ன பண்ணார்னா சினிமாவை ஒரு புரட்சிக்கான ஆயுதமாக பயன்படுத்தினார். அந்த புரட்சிக்கான ஆயுதமாக அவர் பயன்படுத்துறதுக்காக அவர் 1925வது வருஷத்தில் வந்து எடுத்த அவருடைய மிக பிரம்மாண்டமான படம் அப்படிங்கிற ஒரு படம்னு சொன்னால் பேட்டில் ஷிப் ஆஃப் பொதம்கின் அப்படிங்கிற ஒரு படம். இந்த பேட்டில் ஷிப் ஆஃப் பொதம்கின் படம் இருக்குது பார்த்தீங்களா, போர்க்கப்பல் புதம்கின் அப்படிங்கிற பேருள்ள அந்த படம் வந்து ஜார் மன்னனை எதிர்த்து அங்கே உள்ள ரஷ்ய மக்கள் நடத்திய புரட்சி. அதாவது அமெரிக்கர்கள் வந்து சினிமாவை வர்த்தகமாக பார்த்தார்கள், அதே ரஷ்யர்கள் வந்து சினிமாவை புரட்சிக்கான ஆயுதமாக பார்த்தார்கள். இதுதான் காலத்தின் வரலாறு.